வணக்கம் நேயர்களே, படிக்கலாம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது தமிழரசி சிவகுமார். பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எந்தெந்த துறைகளிலெல்லாம் இப்பொழுது என்ன மாதிரியான மாற்றங்கள் விளைந்திருக்கின்றன, அந்த படிப்புகளை படித்தால் நமக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்று மாணவர்கள் மட்டுமல்லாமல் பெற்றோர்கள் மட்டுமல்லாமல் சமூகத்திற்கே மிகச்சிறந்த கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் பதிலாக அமைந்திருப்பதுதான் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியால் வடிவமைக்கப்பட்ட என்ன படிக்கலாம். இன்றைய நிகழ்ச்சிக்கு சிறந்த கல்வியாளர்கள் திரு திருப்பதி அவர்களும் திருமதி மல்லிகா அவர்களும் நம்முடைய அரங்கிற்கு வந்திருக்கின்றனர். உங்களுடைய கேள்விகளுக்கு விடையளிக்க காத்துக் கொண்டிருக்கின்றனர். நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம். சார் மேம் வணக்கம்.
வணக்கம் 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 மேடம்.
மேம் அதனை என்ஜினியரிங் எப்படி இருக்கு?
வணக்கம்.
ஏன்னா நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க சார். என்ஜினியரிங் போது என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வெளியே வராங்க, ஆனா என்ஜினியர்ஸ் வெளில வராங்களா?
கட்டாயம் மேடம். கடந்த இந்த கொரோனாவுக்கு பிறகு இப்போ அண்ணா அதான் அண்ணா பல்கலைக்கழகத்துலேயே வந்து பார்த்தோன்னா இந்த ஆண்டு வந்து ரெண்டரை லட்சம் விண்ணப்பங்கள் வந்து இப்போ போட்டிருக்காங்க. அப்போ வந்து இன்ஜினியரிங் வந்து படிப்பு மேலே உள்ள வந்து ஆர்வத்தை தான் அது காட்டுது. அதில் நிறைய வந்து படிப்புகள் வந்து புது புதுசாக வந்துட்டுருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு மாணவனும் தன்னுடைய திறனை வந்து முழுமையாக வந்து அந்த எடுத்த துறையில் வந்து பார்த்தோன்னா வந்து அவனுடைய அந்த இன்வால்மெண்ட்டோடு வந்து படிக்கிற போது அவன் வந்து வெளியே வந்து வரும்போது அவுட்புட்டாக வரும்போது வந்து அவன் வந்து ஒரு பொறியாளராக வராரு, இன்ஜினியராக வராரு. பெயருக்கு வந்து பார்த்தோன்னா வந்து ஏதோ நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்றது இல்லாமல் அதில் எந்த துறையை தேர்ந்தெடுத்தோம், அதில் வந்து எப்படி வந்து அவருடைய என்னென்ன வந்து இருக்குது, அதனுடைய அந்த பேசிக் வந்து ஃபண்டமெண்டல்ஸில் வந்து பார்த்தோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கம்ப்யூட்டர் ஸ்கில் இருந்தாவே வந்து அதில் நல்லா வந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ எதிர்காலம் நல்லா இருக்குது. இந்த ஆண்டு வந்து பார்த்தோன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அதிகமான வந்து விண்ணப்பங்களை வந்திருக்கு.
Super sir.
நம்மளுடைய க இதுக்கும் வந்து நல்லா இருக்குது.
ஓகே திருப்பதி சார், நீங்க சொல்லுங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமான கேள்வியாகத்தானே இது இருக்கும். அவங்க யூஜி இன்ஜினியரிங் எடுத்துடுறாங்க, அடுத்து பிஜி அப்படின்றதுக்குள்ளவே ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ், இந்த கிராஷ் கோர்ஸ், சர்டிபிகேட் கோர்ஸ் அதெல்லாம் தேவையா?
கட்டாயம் வந்து இன்றைய இந்த போட்டி நிறைந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் வந்து தேவை. இப்போ அவங்க சொல்கிறது வந்து அந்த சாஸ்தா யூனிவர்சிட்டி வந்து பார்த்தோன்னா தஞ்சாவூர் வல்லத்தில் இருக்குது. அதுவும் இப்போ அந்த ஸ்டூடெண்ட் வந்து ட்ரிபிள் எடுத்துருக்காங்கன்ற போது இன்றைய காலகட்டத்தில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் வந்துட்டுருக்கு. அப்படிங்கிற போது வந்து அதுக்கு நல்ல வந்து டிமாண்ட். இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸில் நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் வந்து வெஹிக்கிள் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக தான் இருக்கும்.
ஓ
ஏன்னா இந்த இப்போ வரக்கூடிய இந்த பெட்ரோல் டீசல் காஸ்ட்லாம் வந்து டெய்லி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டாக வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சோலார் எனர்ஜியும் வந்துட்டுருக்கு. அதனால் ட்ரிபிளிக்கு வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து அதிகமான வந்து வேலைவாய்ப்புகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிபிள் எடுத்து படிக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு, இந்தியன் ரயில்வே, அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த பவர் ஸ்டேஷனு, இந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து நல்ல வேலைவாய்ப்பு இருக்குது.
கவர்மெண்ட் சைடும் வந்து செக்டார்லேயும் இருக்குது, ப்ரைவேட் செக்டார்லேயும் நிறைய வந்து எம்என்சி கம்பெனிலாம் இருக்குது. அவங்க வந்து அடிஷ்னல் ஸ்கில்லு க கற்றுக்கணும்.
சரிங்க திருப்பதி சார், ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன, இன்ஜினியரிங் அப்படின் பொழுது உங்களுக்கு எதை எடுக்கிறது அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். ஏன்னா நீங்களே சொன்னீங்க நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா நிறைய கோர்சஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோர் கோர்சஸா இருக்கிற ஒரு ட்ரிபிள் இயா இருக்கட்டும், இசியா இருக்கட்டும், மெக்கானிக்கலா இருக்கட்டும், இப்போ புதுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெக்கட்ரானிக்ஸ் வந்தது அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருந்தோம், ரோபோட்டிக்ஸ் வந்ததுன்னு பேசிட்டே இருந்தோம். இப்போ பார்த்தா artificial intelligence, data science, cyber crime, இப்படி வரும்போது மாணவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பங்கள் வராதா?
குழப்பங்கள்லாம் வந்து மாணவர்களுக்கு வந்து வரக்கூடாது, பெற்றோர்களுக்கும் வரக்கூடாது. அவங்களுடைய அந்த திறமை அடிப்படையில் நம்ம என்ன வந்து எடுக்க போகிறோம், நம்மளுடைய ஸ்கில் என்ன இருக்குது, நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்னு பார்க்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இப்போ ஏஐடிஎஸ் எடுக்கிறாங்கன்னா, அந்த டேட்டா சயின்ஸ் சம்மந்தமாக எடுத்து படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸு அதே மாதிரி வந்து ஸ்டாட்டிக்ஸ்லாம் நல்லா கொஞ்சம் தரவாக வந்து இருக்கணும். மே இது மேத்தமெட்டிக்ஸ்லாம் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் வந்து ஏஐடிஎஸ் வந்து எடுத்து அந்த கோர்ஸை படிக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த மெக்கானிக்கலில் வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து ஆட்டோமொபைலு, மெக்கட்ரானிக்ஸ் இதெல்லாம் வந்துட்டுருக்கு. அதில் வந்து ஆட்டோமொபைல் துறையிலேயும் நிறைய வந்து வேலைவாய்ப்புகள் அதுவும் வந்துட்டுருக்கு. ஏஐடிஎஸில் வந்து data science, cyber security, machine learning, big data, blockchain இது மாதிரி வந்து கோர்ஸில் படிக்கிறவங்களும் ஒரு சாஃப்ட்வேர் வந்து டெவலப்பர் ஆகுறாங்க. அவங்களுக்கு என்ன வந்து அந்த வேலைவாய்ப்புகள் இருக்கோ அதே வேலைவாய்ப்புகள் தான் வந்து பார்த்தோன்னா இந்த கோர் பிரான்ச்சுக்கும் இருக்குது. மெக்கானிக்கலுக்கும் இருக்குது, சிவிலுக்கும் இருக்குது, ட்ரிபிளிக்கு வந்து ட்ரிபிளிக்கும் இருக்குது.
ம்.
அதனால் மாணவர்கள் வந்து அவங்க எடுத்து படிக்கிறதுல அந்த அடிஷ்னல் வந்து அந்த நாலேஜை வந்து அவங்க கேதர் பண்ணணும்.
சரிங்க சார், நேரடி நீங்களே அவங்க கிட்ட டைரக்டா பேசலாம், பேசுங்க சார். நீங்க
வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
வணக்கம் வணக்கம். பாப்பா இப்போ வந்து ஃபஸ்ட் இயரில் ஃபஸ்ட் செமஸ்டர் இப்போ முடிச்சிருக்காங்க.
ஆ ஆமாங்க சார்.
செகண்ட் செமஸ்டர் இப்போ தான் இப்போ பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வந்து எல்லாருமே எல்லாருமே நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா வந்து கம்ப்யூட்டரும் வந்து ஐடியும் வந்து இந்த மாதிரி கோர்ஸ் தான் எதிர்பார்க்குறாங்க.
ஆமாங்க சார், செகண்ட் செம்மு.
நீங்கள் வந்து எடுத்துருக்கிற கோர்ஸுக்கு நல்லா வந்து பார்த்தோன்னா வேல்யூ வந்து டிமாண்ட் இருக்குது.
ஆமாங்க சார்.
இப்போ இப்போ ட்ரெண்டிங்கே வந்து பார்த்தோன்னா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் டேட்டா சயின்ஸ் இது மாதிரி தான் போயிட்டுருக்கு.
அப்படி ஆ அப்படிங்களா சார்?
நீங்கள் வந்து எடுத்து இப்போ பாப்பாவுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் பக்க அதாவது பக்கபலமாக இருக்கணும். அவங்கள நல்லா இந்த கோடிங்கு இந்த அதே மாதிரி லாங்குவேஜ் வந்து பார்த்தோன்னா இந்த பைத்தான் இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் தரவாக வந்து படிக்க சொல்லுங்கள்.
ஆ சரிங்க சார். ஆ ஆ அதெல்லாம் இது பண்ணிட்டு
அரியர் இல்லாமல் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பயம் வந்திருக்கக்கூடாது. உங்களுக்கு பயம் இருந்துச்சுன்னா அப்புறம் பிள்ளை வந்து பார்த்தோன்னா பயம் இருக்கும். அதனால் இப்போ வரக்கூடிய
எனக்கு வந்து பயம். ஆ
வேலைவாய்ப்புலாம் நல்லா இருக்குது. நல்லா வந்து இப்போ கவர்மெண்ட்டு ப்ரைவேட் செக்டாரில் நல்ல வேலைவாய்ப்பு இருக்குது.
அப் அப்படிங்க சார்.
யாரும் வந்து பார்த்தோன்னா இந்த மீடியாக்கள் சைடோ இந்த இப்போ உங்களுடைய வந்து பார்த்தோன்னா தெரிஞ்ச வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா வந்து இந்த வேலைவாய்ப்பு இல்லை இன்ஜினியரிங் படித்தா அப்படின்றது கிடையாது.
சரிங்க சார்.
சார் மீடியா நாங்கெல்லாம் சொல்றதே இல்லை சார்.
ஆ சரி.
அதனால தான் உங்களையான போன்ற கல்வியாளர்கள்லாம் வரவழைச்சு எவ்வளவு தூரம் ஐடியில எல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் நாங்க.
ஏன்னா சமீபத்திய வந்து சர்வே மேடம் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த இன்ஜினியரிங் சைடில் எடுத்து படிக்கிறாங்க இல்லையா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு இந்த மாதிரி எடுத்து படிக்கிறவங்க தான் பார்த்தோன்னா T N P S C, U P S C, group one எக்ஸாம்லாம் வந்து நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்கன்ற சர்வே இருக்குது.
ஆ ஆ
சூப்பர். ஷபானா மேம் கேட்டுட்டு இருக்கீங்களா? அதாவது வேலை அப்படின்னும் பொழுது அரசாங்க வேலையே உங்க மகளுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி. ஆ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
தைரியமா இருங்க.
ஆ சரி.
சரிங்கம்மா, நன்றிம்மா, நன்றி. சார், பிகாம் அதற்கான வேல்யூ எப்படி இருக்கு, அடுத்து என்ன படிக்கணும் அவங்க?
ம் ஆ
பிகாம் வந்து இப்போ கலை மற்றும் அறிவியல் இதில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து பார்த்தோன்னா வந்து பிகாம் வந்து நல்ல வேல்யூ இருக்குது. அதில் பிகாம் வந்து ஜென்ரல் எடுத்து படிக்கிறவங்க ஒரு பிபிஏ பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தோன்னா எம்காம் பண்ணலாம். நல்லா வந்து இப்போ டிமாண்ட் இருக்குது. வேலைவாய்ப்பு பொறுத்தவரையிலையும் வந்து பார்த்தோன்னா இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இந்த மாதிரி இதுக்கு வந்து நல்லா இருக்குது இப்போ. அதனால் வந்து மாணவர்கள் வந்து அந்த கணிதத்தன்மையாக வந்து பார்த்தோன்னா அந்த பிகாமில் வந்து நல்லா ஒரு திறமையாக வந்து பார்த்தோன்னா அரியர் இல்லாமல் வெளியே வரணும்.
ஆ
நல்லா இருக்குது, வேலைவாய்ப்பு நல்லா இருக்குது.
ம் ம்
பிகாம் முடிக்கிறவங்க எம்பிஏ பண்ணலாம். அதில் ஹெச்ஆர் இருக்குது, ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது, பண்ணலாம். நல்லா இருக்குது வேலைவாய்ப்பு.
சரிங்க சார். திருப்பதி சார், இன்னொரு கேள்வி என்னன்னா, அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா கல்வியாளருமே தொடர்ந்து வலியுறுத்துகின்ற ஒரு விஷயமாக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு கிராஜுவேட் காலேஜ்ல இருந்து வெளில வராங்கன்னா அவங்க கிட்ட சர்டிபிகேட் மட்டும்தான் இருக்கு. ஆனா பிளேஸ்மெண்ட்ல போகும்பொழுது நாங்க எதிர்பார்க்கிற ஸ்கில் இல்லை என்று அந்த வேலை வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அந்த திறமைகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை?
அந்தந்த கல்லூரியினுடைய கடமையும் ப்ளஸ் வந்து மாணவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா வந்து அந்த படிக்கும்போதே வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு இன்வால்மெண்ட்டோட வந்து ஒரு ஒரு புரிதலோடு வந்து படிக்கணும். எந்த துறையாக இருக்கட்டும், அது எடுத்து கொண்ட அந்த துறையில் வந்து பார்த்தோன்னா வந்து அந்த நல்ல ஒரு அந்த ஃபண்டமெண்டல்ஸை வந்து படிக்கணும். அப்போ தான் வந்து அந்த புரிஞ்சு படிக்கிற போது அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வெளியே வந்து அவங்க முடிச்சுட்டு போகிற போதும் பார்த்தா அது நல்ல ஒரு ப்ராஜெக்ட்டு. அதிலே வந்து இந்த நான்கு வருஷம் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தோன்னா அந்த அந்த மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் வந்து அந்த மினி ப்ராஜெக்ட் வந்து வந்து வரும். அதில் வந்து இவங்க நல்லா வந்து ஒரு என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறாங்கன்றதை வந்து முன்னாடியே டிசைட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுற போது தான் ப்ராக்டிக்கல் நாலேஜ் நல்லா இருக்கிற ஸ்டூடெண்ட்டு வெளியே போகும்போது அவங்க எல்லாம் எ எந்த சாதனையும் பண்ண முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தான் வந்து தன்னை வந்து தயார்படுத்திக்கணும். அதே மாதிரி கல்லூரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிக்கலுக்கும் வந்து அந்த ஈக்குவல் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தியரியும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும். மக்கப் பண்ணக்கூடாது, அதாவது வந்து மெமரி பண்ணக்கூடாது. ஸ்டூடெண்ட்டு புரிஞ்சு படிக்கணும்.
சரிங்க சார். திருப்பதி சார் அவர்கிட்ட பேசுங்க சார். லைன்ல இருக்க ரகு சார் கிட்ட பேசுங்க.
வணக்கம் sir, Raghu sir.
Good afternoon sir.
Good afternoon. இப்போ இப்போ ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா பிடெக் படிச்சிருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, computer science செகண்ட் இயர் வந்து படிச்சிருக்கிறாருன்னு சொல்கிறீங்க.
ஆ சொல்லுங்கள் சார். ஆமாம் sir, second year முடிச்சு. ஆமாம் சார்.
இப்போ அவங்க படிக்கிற போதே பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து அந்த computer network, micro processor, computer architecture இந்த மாதிரி வந்து பேப்பர் வந்து பார்த்தோன்னா அவங்க பிஜி இப்போ நீங்கள் பண்ணணும்னு சொன்னீங்க இல்லையா, அப்போ வந்து பண்ணுற போது இந்த பேப்பர்ஸ்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு அதாவது வேல்யூபிளான வந்து ஒரு சப்ஜெக்ட்டு.
ஆமாம் சார். ம் ஆமாம் சார்.
அதனால் நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார்.
பிஜி வந்து நீங்கள் பண்ணுற போது வந்து computer and communication, computer science engineering வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக கொடுங்க.
Okay sir. Okay sir.
நீங்கள் ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா சாய்ஸாக வந்து பார்த்தோன்னா வந்து எம்பிஏ மாதிரி நீங்கள் வந்து சொல்லலாம், எம்பிஏ வந்து பண்ணலாம். பட் எம்பிஏ பண்ணுறவங்க வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இந்த மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ணலாம் மேடம்.
Ah
ஒரு எலக்ட்ரானிக்ஸு படிக்கிறவங்களோ, ஒரு இசி வந்து யூஜி பண்ணுறவங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப பண்ணுறவங்க வந்து பார்த்தோன்னா பிஜியில் வந்து பார்த்தோன்னா அந்த ரிலேட்டடாக பண்ணுறது தான் நல்லது.
okay okay computer science. Ah
இப்போ இசி பண்ணியிருந்தால் வந்து அதில் வந்து விஎல்எஸ்ஐ டிசைன் வந்து இருக்குது, அப்ளைட் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, எம்பர்ட் சிஸ்டம் இருக்குது.
okay
கம்ப்யூட்டர் science பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷனு, அதே மாதிரி வந்து எம்டெக்கில் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது.
okay okay ம் ம்
இவங்க வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக பண்ணால் இவங்க எல்லாமே வந்து டீச்சிங் சைடும் போகலாம், அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் சைடும் போகலாம், எல்லாத்துக்குமே போகலாம், நெட்வொர்க்கிங் சைடு எல்லாமே வந்து ஜாப் நல்லாயிருக்கும்.
ம்
Thank you sir. Raghu sir, நன்றி.
okay okay sir, thank you thank you madam, thank you.
Okay sir, அடுத்து இந்த இன்டர்ன்ஸ், இண்டஸ்ட்ரியல் விசிட் இதெல்லாம் வந்து இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. ஏன்னா காலேஜ் முடிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட்ல தான் வெளில போயிட்டு ஐவி போவாங்க. இப்போ கல்லூரிகளே அவர்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஸ்ரத்த எடுத்துட்டு அவங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அது தேவைதானா இன்றைய காலகட்டத்தில்?
கட்டாயம் மேம். வந்து அவங்க வெளியே வந்து மாணவர்கள் போயிட்டு வேறு என்ன இருக்குது, கம்பெனி சைடு வந்து என்ன இருக்குன்றது பார்க்குற போது தான் வந்து அவங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியோட ஒரு அகாடமிக்குன்றதே வந்து என்ன பார்த்தோன்னா ஒரு இண்டஸ்ட்ரியோட டைஅப் பண்ணுற போது தான் வந்து அவங்க படிக்கும்போது நம்ம சப்ஜெக்டில் படிக்கிறதுக்கும் கம்பெனி சைடு வந்து நம்ம போய் விசிட் பண்ணுறதுக்கும் வந்து இது மாதிரி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுப்பாங்க.
ம்
அது வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இது தேவை தான் இப்போ. ஏன்னா போட்டி நிறைந்த காலத்தில் இன்றைக்கி வந்து தேவை மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கணும், என்ன வந்து அவங்க படிக்கிறாங்கன்றது ஒரு காம்பனன்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தேவையான ஒன்று தான். அதாவது அகாடமிக் மட்டும் இல்லாமல் இந்த அடிஷ்னல் வந்து பார்த்தோன்னா curricular, co curricular, extra curricular activity, அதே மாதிரி இந்த பேப்பர் வந்து வேறு ஒரு காலேஜில் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குன்னா அந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணணும். இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு தேவையான ஒன்று தான்.
சரி, அடுத்துக்கான நேரம் எங்கே இருக்குது? அப்புறம் ப்ராஜெக்ட்டு, அசைன்மெண்ட்டு, ஐவி இதுக்கெல்லாம் நேரம் எங்கே சார் இருக்குது?
நேரம் இருக்குது மேடம். நம்ம தான் வந்து அது அந்த நேரத்தை வந்து பிளான் போட்டு ஒதுக்கணும். இந்த அகாடமிக்கு இவ்வளோ நேரம் வந்துன்றது இது பண்ணணும். ஒரு இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தோன்னா வந்து சிக்ஸ் மந்த் ஒன் டைம் வந்து ஒரு செமஸ்டரு. அப்போ வந்து அந்த சிக்ஸ் மந்த்தில் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு ஃபோர் மந்த்து வந்து அகடமிக் சைடு இருக்கும், டூ மந்த்து வந்து பார்த்தோன்னா வந்து இந்த ப்ராக்டிக்கல் ப்ளஸ் வந்து தியரி எக்ஸாம் வந்துடும். இவங்க வந்து ஷெட்யூல் போடணும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஃபஸ்ட்டு டேலேருந்தே வந்து பார்த்தோன்னா இன்னன்னைக்கு நடத்துகிறாங்கன்னா
சார் ஒரே ஒரு நிமிஷங்க சார், சாரி. நேய
ராணிப்பேட்டிலேருந்து அஸ்வினி கேட்ட கோர்ஸ் வந்து ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா இரண்டு கண்கள் மாதிரி தான் வந்து அது ஈஸியாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே நல்ல வேல்யூ இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா வந்து இப்போ ஈஸி எடுத்து படிக்கிற போது வந்து நிறைய வந்து கவர்மெண்ட் செக்டார் சைடு வந்து வேலைக்கு போகிறதுக்கு வந்து அது வாய்ப்புகள் இருக்குது. அதில் யூஜி வந்து படிக்கிற போது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் எடுத்து படிக்கிறாங்க. பிஜியில் வந்து நிறைய வந்து பிஜி கோர்ஸ் இருக்குது, எம்பர்ட் சிஸ்டம்லாம் இருக்குது. இன்றைக்கி எம்பர்டுன்றது வந்து பார்த்தோன்னா வந்து எந்த ஒரு காராக இருக்கட்டும், அதில் வந்து பார்த்தோன்னா சிப்பு வந்து பார்த்தோன்னா வந்து இன்பில்ட்டாக வந்து சர்க்யூட் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற போது நிறைய வந்து பிஜி கோர்ஸ் இருக்குது, நிறைய வேலைவாய்ப்புகளும் இருக்குது, நிறைய நெட்வொர்க் சம்மந்தமான வந்து கோர்ஸ் வந்து அடிஷ்னல் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து த்ரீ மந்த்து கோர்ஸ்லாம் இருக்குது. அதனால் வந்து அவங்க ஈஸி எடுத்து படித்தாலையும் கம்ப்யூட்டரும் அதில் இருக்குது, கம்ப்யூட்டரும் இருக்குது வந்து அதே மாதிரியே அதில் மைக்ரோ ப்ராசஸ் எல்லாமே இந்த பேப்பர்ஸ்லாம் இருக்குது. இதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படித்தாலையும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரோக்ராமிங் சைடு வந்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த பைத்தான் ஆகட்டும், இல்லை C, C plus plus, Java, JavaScript இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோடிங் சைடில் கொஞ்சம் வந்து டேலண்டாக இருக்கணும். கோடிங் நல்லா வருதுன்னா அவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிக்கிறது பெட்ரு. இதில் வந்து ஈஸி சைடு வந்து பார்த்தோன்னா கோடிங் வந்து வராது. ஆனால் ரெண்டு ரெண்டு படிப்புக்குமே வந்து எது படித்தாலுமே அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போகலாம், நெட்வொர்க் இன்ஜினியராக போகலாம். இது ரெண்டுமே வந்து அவங்களுக்கு ஒரு சூட்டபிள் தான். நல்லா ரெண்டுமே நல்ல கோர்ஸு தான்.
Thank you sir, thank you Ash.
வணக்கம் தாம்பரம் குமார்.
ஆ சார்.
உனக்கு முதலில் வந்து அந்த பயம், பக்கத்தில் வந்து இருக்கிறவங்க அவங்க வந்து இது
ம் சார் இல்லை சார், எனக்கு வந்து பயம் இருக்குது சார். ஆனால் வீட்டிலலாம் பார்க்கணும் சார்.
பயம் பயம் வேண்டாம். வாழ்க்கையில் வந்து ஒரு பயம் இருக்கணும். ஆனால் வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பயணிக்கும் போது அதில் நீங்கள் வந்து வெற்றி தான் வந்து கிடைக்கும் உங்களுக்கு.
ஆமாம் சார்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுன்றது வந்து இப்போ சூஸ் பண்ணியிருக்கீங்க.
ம்
அதில் நீங்கள் படிங்க, அதில் படிங்க.
ஆமாம் சார், நல்ல மார்க் எடுத்தேன் சார் நான்.
நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ்லாம் நல்லா வந்து அரியர் இல்லாமல் வந்து நீங்கள் படிங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் வந்து முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ரெகுலேஷனுக்கு முன்னாடி வந்து நிறைய மேத்தமெட்டிக்ஸ் பேப்பர் இருந்தது.
படிச்சு ம்
இப்போ வந்து மேத்தமெட்டிக்ஸே வந்து அதிகம் இப்போ அந்த சப்ஜெக்ட் கிடையாது.
ஓ சார், ஆனால் வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
வேலை வாய்ப்புகள் வந்து அப்படின்லாம் வந்து தவறான வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்தி அது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வந்து டிமாண்ட் இருக்குது.
ஓ அப்படியா சார்?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கும்போது சப்ஜெக்டோட இந்த வந்து அடிஷ்னல் வந்து ஸ்கில் நீங்கள் வந்து கோர்ஸ்லாம் நீங்கள் வந்து படிக்கணும்.
ஓ ம்
C, C plus plus, Java, Python, JavaScript இந்த மாதிரி பேப்பர்லாம் நீங்கள் வந்து தரவாக வந்து கோடிங்லாம் வந்து நீங்கள் வந்து தரவாக எழுதுனீங்கன்னா, எழுதி வந்து வந்து கற்றுக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அருமையான வந்து வேலைவாய்ப்பு நல்லா இருக்குது, உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலங்குது.
ஆமாம் சார், படிக்கணும் sir. ஆமாம் ஆமாம் சார். ம் ம் ம்
நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற வந்து ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொந்தக்காரரோ வந்து யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஜாயின் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே வந்து எனக்கு வேலைவாய்ப்பு இல்லைன்ற மு அந்த நாலு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீ படி, உன் மேலே வந்து நம்பிக்கை வை, இன்னொருத்தர் சொல்கிறத இது பண்ணாத.
இல்லை சார், எனக்கு வந்து சரிங்க சார். அதே மாதிரி எந்த காலேஜில் சேரணும் எனக்கு கூட எனக்கு எந்த காலேஜ் சேரணும் கூட
பாசிட்டிவ் இல்லைப்பா குமார், உனக்கு
என்ன என்ன குமார்?
தெரியல சார். எனக்கு எந்த காலேஜில் சேர்ந்து படிக்கலாம், எப்படி படிக்கணும், எது படிக்கணும் கூட எனக்கு சொல்ல
சரி,
அதான் அதான் குமார், இப்போ நீங்கள் வந்து
மேடம் எனக்கு அது எனக்கு பயமாக இருக்குது மேடம் எனக்கு
பயமா இருக்கு.
குமார் இப்போ நீங்கள்
வாழ்க்கையை நினைத்தாலே எனக்கு. ஆ உண்மையாக தான் மேடம்.
ஐயோ, வாழ்க்கைய நினைச்சு பயப்படுற வயசா இது உங்களுக்கு?
ஏன்னா ஏன்னா படி ம் சார் சொல்லுங்க சார்.
குமார் இப்போ படிப்பு மட்டும் இல்லாமல் படிப்பு மட்டும் வந்து வாழ்க்கை கிடையாது. படிப்பு வந்து இன்றைக்கி வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து உன்னுடைய அந்த திறமைகள் இருக்குல்ல, உன்னுடைய திறனை வந்து நீ வந்து வளர்த்துக்கணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
புரியுதா?
ம் புரியுது சார்.
இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்குது. உன்னுடைய மைண்ட் செட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவான வந்து தாட் தான் இருக்கணும்.
ஆ சரி, அதே மாதிரி எந்த காலேஜில் சேரணும் அது கூட எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருக்குது சார்.
நீ வந்து நீ வந்து பார்த்தோன்னா உனக்கு வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு இருக்குது.
எனக்கு எங்கள் வீட்டில் வந்து கஷ்டப்படுற காமிக்கிறாங்க.
அது வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து கொடுக்குது மேடம்.
ம்
சரிங்க சார்.
ம்
மத்திய மாநில அரசு கொடுக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா
குமார், நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கான பாசிட்டிவ் தாட்ஸ் நிறைய இந்த நிகழ்ச்சியில மேடமும் சாரும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க முதல்ல ஒரு நம்பிக்கையோட உங்களோட வருங்காலத்தை நீங்க பார்க்கணும்.
ம்.
அதாவது அந்த மாணவன் வந்து பொருளாதாரத்தில் என்ன மாதிரி வந்து அவங்க வந்து நம்ம அந்த கல்லூரியை வந்து தேர்வு செய்வதில் வந்து பார்த்தோன்னா அந்த கல்லூரி ஃபஸ்ட்டு வந்து அங்கே வந்து என்ன வந்து ஃபீஸ் இருக்குது, அந்த கல்லூரி கட்டணம் என்ன, அதே மாதிரி அந்த அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எவ்வளோ என்னென்னு பார்க்கணும்.
ம்,
ஏன்னா அவங்களுடைய அந்த பொருளாதாரம் வந்து மெயின் பார்க்கணும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா வந்து சில கல்லூரி வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க, அங்கே ஃபீஸ் அதிகன்றதுனால என்னை வந்து இதை இதில் கண்டினியூ பண்ண முடியல.
நிச்சயமா பண்ண முடியாம.
ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா வந்து அதில் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அந்த பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிறதுனால வந்து பார்த்தோன்னா வந்து அந்த ஸ்டூடெண்ட்டும் வந்து இன்றைக்கி வந்து அதை பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அந்த ஃபீஸ் கட்டுற போது ஒரு எக்ஸாம் எழுதுற போது சில கல்லூரிகள் வந்து பார்த்தோன்னா அந்த டைட் பண்ணி நீ கட்டினா தான் பண்ணணுன்ற மாதிரி இருக்குது. அதில் சில கல்லூரிகள் வந்து பார்த்தோன்னா மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்காலர்ஷிப் இருக்குது. சில ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்காலர்ஷிப் வந்து எலிஜிபிள் வரும். ம முதல் பட்டதாரி இருக்குது. அதே மாதிரி அந்த எஸ்சி எஸ்டி எஸ்சி அருந்ததியர் இந்த மாதிரி வந்து பிசி கிறிஸ்டின் ஆதிராவிடர்லாம் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து முழுமையாக வந்து பார்த்தோன்னா வந்து சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்தோன்னா முழுமையான கட்டணமே கொடுத்துட்றாங்க. நான்கு வருடம் இப்போ வந்து இன்ஜினியரிங் படிக்கிற போது நான்கு வருடத்துக்கான அந்த கட்டணமும் டியூஷன் ஃபீஸு வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ அவனுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த பேர்டனே வந்து இருக்காது பேரண்ட்ஸுக்கு. அப்புறம் வந்து என்ன பார்க்கணுன்னா வந்து இதில் டீச்சர்ஸ் இருக்காங்களா, அந்த கல்லூரியில் இருக்கா, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து அந்த லைப்ரரி இருக்கா, அதே மாதிரி வந்து லேப் ஃபெசிலிட்டி இருக்கான்னு வந்து பார்க்கணும். அவங்களுக்கு மெ மெயினாக வந்து இந்த மூணு க்ரைட்டீரியா தான் வந்து மெயினாக பார்க்கணும். ஃபீஸ் சைடு பார்க்கணும், பக்கமாக இருக்கா, அவனால் போயிட்டு வர முடியுமா. ஏன்னா இப்போ கல்லூரியை வந்து இங்கே ஒரு ஆன்லைனில் இப்போ வந்து எடுக்கிறாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில். சென்னையில் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு ஈரோட்லேயோ ஒரு நாமக்கல்லையோ எடுக்கிற போது அங்கே வந்து என்ன இருக்குது, என்ன ஃபெசிலிட்டி, எந்த இடத்துல இருக்குது, அதை வந்து ரூரலில் இருக்கா அர்பனில் இருக்கா என்னன்றது பார்க்கணும். நிறைய வந்து ஸ்டூடெண்ட் வந்து இப்போ கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களை வந்து சிட்டியை நோக்கி வந்து வந்துட்டுருக்காங்க. ஏன்னா எங்கேயோ முடிக்கிறாங்க, வேலை தேடி வந்து சென்னை வரன்ற போது ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற வந்து பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய பிள்ளை வந்து சென்னையில் படித்தா வந்து அவன் வந்து பார்த்தோன்னா நாலேஜை வளர்த்துப்பான் அப்படின்ற வந்து இதில் இருக்காங்க. நாலேஜை வளர்த்துக்கன்னா அவன் வந்து வேலை தேடிப்பான் அப்படின்ற மாதிரி. அதனால் வந்து பேரண்ட்ஸும் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து அவங்க எந்தெந்த ஏரியா காலேஜ் இருக்குது, என்ன ஃபீஸ் இருக்குது, அது எல்லாமே வந்து ஒரு போயிட்டு ஒன் டைம் வந்து விசிட் பண்ணணும். ஆன்லைனில் எடுக்கிற போது அது தெரியாது. ஒரே வந்து பேரில் கொண்ட காலேஜ் ஒரு பத்து காலேஜ் இருக்கும், அதில் தெரியாமல் எடுத்துருவாங்க. நாளைக்கு போயிட்டு அங்கே பார்க்குற போது அந்த ஃபெசிலிட்டி இல்லை, இந்த ஃபெசிலிட்டி இல்லைன்னு. அதில் சில கல்லூரிகள் வந்து நம்பிக்கையாக வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து நம்பிக்கையாக வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு ரிட்டர்ன்லேயே ஒரு காப்பி கொடுத்துருவாங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு ரிட்டர்னில் வந்து பேரண்ட்ஸுக்கு கொடுத்துருவாங்க.
ம்
இன்னொரு காப்பி வந்து பார்த்தோன்னா வந்து அப்ளிகேஷனோடய என்க்ளோஸ் பண்ணுவாங்க. நாலு வருஷம் இதுதான் ஃபீஸ் அப்படின்னா அதில் வந்து இது பண்ணுறாங்க, அதான் வாங்குறாங்க. அதனால வந்து பேரண்ட்ஸ் வந்து முழுமையாக போய் விசிட் பண்ணி அங்கே என்ன வந்து நிலவரம் இருக்குது அப்படின்றத வந்து போய் பார்க்கணும்.
நிச்சயமா.
பார்க்காமே வந்து ஆன்லைன்லேயே நம்ம வந்து இந்த கல்லூரி எடுத்துகிட்டு அப்புறம் போன பின்னாடி வந்து அந்த முதல் பட்டதாரிலாம் வந்து ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து செலக்ட் பண்ணிட்டா அந்த மாற்றி எடுக்கிற போது வந்து அந்த முதல் பட்டதாரிக்கான அமௌண்ட்டு வராது.
ஓ
முதல் பட்டதாரினா ஆன்லைனில் போய் எடுக்கிற போது அவங்க வந்து செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா வந்து செகண்ட் டைமு திரும்ப வந்து அவங்களுக்கு வந்து மாற்றுற போது வந்து அது கிடைக்காது. அதனால் வந்து இதெல்லாம் பார்க்கணும். பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து இந்த ப்ளஸ் டூ முடித்த பின்னாடி வந்து முன்னாடியே வந்து அந்த ஏப்ரல் மே மாதமே அவங்க வந்து எந்த இடத்துல நம்ம படிக்க வைக்கணும், எந்த ஏரியாவை வந்து படிக்க வைக்கணுன்றது முன்னாடியே டிசைட் பண்ணணும். ஏன்னா இது அவங்களுடைய வந்து இதுதான் வந்து பேஸ்மெண்ட்டு. அவங்க வந்து இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம், அதை நான் ஒரு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு படித்தா நாற்பது வருஷம் நல்லா இருக்குன்ற மாதிரி இதுக்கு வந்து அவங்க அடித்தளம் பண்ணணும். அதில் பேரண்ட்ஸுடைய பங்கு முக்கிய முக்கியத்துவம் இருக்குது, மாணவர்களுடைய பங்கு முக்கியத்துவம் இருக்குது.
நிச்சயம்.
பரத், இப்போ பரத் இப்போ நீ வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்ட, மேற்கொண்டு இன்ஜினியரிங்கில் நீ என்ன கோர்ஸ் வந்து உனக்கு விருப்பம் இருக்குது, எந்த ஃபீல்டில் போகணும்?
சார் சொல்லுங்கள் சார்.
இப்போ மெக்கானிக்கல் சைடு போகணுமா, இல்லை வந்து சிவில் வந்து சைடு போகணுமா, கம்ப்யூட்டர் சைடு போகணுமா, எலக்ட்ரானிக்ஸ் சைடு போகணுமா, இல்லை வந்து இப்போ வந்து புது புது கோர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு பார்த்தியா? இப்போ டேட்டா சயின்ஸ் வந்துட்டுருக்கு, மெஷின் லேர்னிங் வந்துட்டுருக்கு, பிக் டேட்டா இருக்குது, நிறைய நிறைய கோர்ஸ் வந்துட்டுருக்கு, சைபர் செக்யூரிட்டி வந்துட்டுருக்கு.
ஆமாங்க சார்.
நீ எந்த சைடு வந்து போகணுன்னு வந்து நீ இப்போ படிக்கும் காலகட்டத்திலே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேயே உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசியிருப்பாங்க, நான் வந்து இதை முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த இந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும், இந்த இடத்துல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்கள்லாம் அப்பயே வந்து ஒரு குரூப் வந்து ஒரு ஸ்டடீஸ் மாதிரி வந்து அப்போ நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க.
ஆமாங்க சார்.
என்ன வந்து கோர்ஸ் இப்போ நீ வந்து ப்ளஸ் டூவில் வந்து இப்போ முடிச்சுட்ட, இப்போ வந்து பிஇயில் வந்து என்ன கோர்ஸ் எடுக்கலாம்னு நீ வந்து உன்னுடைய மைண்ட் செட்டில் இருக்குது, அதை சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ஒரு கோர்ஸ் சொல்லி பேரண்ட்ஸ் ஒன்று சொல்லி வந்து எடுக்கிறத விட நான் இதில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கோர்ஸ் எடுத்தேன்னா நான் அதில் வந்து நல்லா படிப்பேன், எனக்கு அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீ இது பண்ணணும். உனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டோட நீ இது பண்ணணும். ஏன்னா இன்னொருத்தர் வந்து உன்னை ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கோர்ஸ் எடுக்கக்கூடாது. உனக்கு இப்போ படிக்கக்கூடிய வந்து இப்போ இருக்கக்கூடிய கோர்ஸ் வந்து கோர் பிரான்ச் எல்லாமே நல்ல வேல்யூவாக தான் இருக்குது.
பரத், உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் என்னன்னு கேக்குறாங்க, உங்களுக்கு எதுல விருப்பம் இருக்குன்னு கேக்குறாங்க.
Ma'am mechanical ma'am.
அவ்வளவுதான். ஓகே, இப்ப மெக்கானிக்கலோட வேலை வாய்ப்புகளை பத்தி சார் சொல்வாங்க.
மெக்கானிக்கல்
நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, சரியா?
சரிங்க மேம்.
ஓகே சார், மெக்கானிக்கலுக்கான வேலை வாய்ப்புகள் இப்படி இருக்கு?
மெக்கானிக்கலுக்கு நிறைய இப்போ வேலைவாய்ப்புகள் இருக்குது மேடம். அதாவது வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து mechanical, automobile, mechatronics, production engineering நிறைய எக்கச்சக்கமான இருக்குது. முன்னே வந்து ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடிலாம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போ நிறைய வந்து யூஜிலே நிறைய கோர்ஸ் வந்துருச்சு. இப்போ இந்த மெக்கானிக்கல் முடிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்ட்வேர் லைனில் போகலாம். அது வந்து ஒரு ப்ரோ இ கேட்டே அந்த மாதிரி வந்து சாஃப்ட்வேர்லாம் முடிச்சுட்டு நல்லா வந்து அவங்க சிடிஎஸ், அதாவது கம்ப்யூட்டரில் வந்து கோர்ஸ் முடிச்சுட்டு எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாணவர்கள் வந்து என்ன சிடிஎஸ், டிசிஎஸ், விப்ரோ, ஹெச்சிஎல் போகிறாங்க. அதே வந்து இது வந்து மெக்கானிக்கலில் வந்து முடிக்கிற ஸ்டூடெண்ட்டும் போகலாம். ஏன்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று வந்து மிக்சிங் ஆகி தான் இருக்குது, பிணைந்து தான் இருக்குது, ஒன்றோட ஒன்று எதாவது சார்ந்து தான் இருக்குது. முன்னாடி வந்து மெக்கானிக்கல்னால் வந்து ஒரு இன்ஜின் அது மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வந்து மெக்கானிக்கல்னாவே வந்து டோட்டலாக அதில் வந்து கம்ப்யூட்டரும் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸும் இருக்குது. அதனால தான் மெக்கட்ரானிக்ஸ்னு சொல்கிறோம். Mechanical plus electronics. Mechanical ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், எலக்ட்ரானிக்ஸ் ஒரு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா கோடிங்கு, சிப்பு சைட் எல்லாமே வருது. அதனால் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி படிக்கக்கூடிய மாணவர் வந்து பார்த்தோன்னா இன்ட்ரெஸ்ட்டோட வந்து படிக்கலாம்.
சூப்பர்,
படித்து முடித்த பின்னாடி வந்து பார்த்தோன்னா வந்து அவங்க வந்து ஒரு வெஹிக்கிள் வந்து டிசைனாக வந்து ஒரு டிசைனராக போகலாம். நிறைய வந்து வேலைவாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு. Thank you.
அதான் சொன்னேன், இப்போ மெ ட்ரிபிள் இ படித்தவங்களும் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இந்த மாதிரி போகும்போது இந்த மெக்கானிக்கல் கோர்ஸ் எடுத்து பண்ணுறவங்களும் வந்து பார்த்தோன்னா வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இந்த மாதிரி போகலாம். நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு. நன்றி சார். நம்ம நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்திருக்கோம் மேம்.
Thank you.
நன்றி நன்றி.
மாணவனே, நூறாவது முறை விழுந்தவனுக்கும் ஒரு வார்த்தை, தொன்னூற்று ஒன்பது முறை எழுந்தவன் நீ என்பதை நினைவில் வைத்து செயல்படு. வெற்றி நிச்சயம்.